நான் ஒருவேளை அரசாங்கத்தை கேள்வி கேட்டால் நின்று விடுமோ என்ற சூழலில்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆகையினாலே தான் நான் சொன்னேன், நாம் பொதுமக்களாக இருக்கிறோம், நுகர்வோராக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் நாம் நுகர்வோராக இருக்கிறது கூட எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால், புரிந்த நுகர்வோராக நாம் இல்லை. எந்த பொருளை வாங்க வேண்டும் என்று கூட நமக்கு தெரியாது. எது நமது உணவு கூட இருக்காது. இரவு 12 மணியிலே ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஐயங்கார் பேக்கரியில் போய் ஒருவர் பர்கர் கேட்கிறார் என்று சொன்னால் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும், அவருக்கு உணவை பற்றி என்ன புரிதல் இருக்கிறது என்று. இன்றைக்கு அமெரிக்காவிலே மென்ஹாட்டனில் இருக்கக்கூடிய பர்கர் உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஐயங்கார் பேக்கரிக்கு வந்திருக்கிறது. அது யாருனால் வந்தது என்று சொன்னால் அந்த கட்டமைக்கப்பட்ட புதிய பொருளாதார கொள்கையினால். இதை மாற்றுவதற்கு ஒரு மாற்று முறை தேவை, மாற்று அணுகுமுறை தேவை. அந்த மாற்று அணுகுமுறையை யார் சொன்னார் என்று சொன்னால் காந்தி சொன்னார், அரவிந்தர் சொன்னார், வள்ளலார் சொன்னார், அனைவரும் சொன்னார்கள். ஆனால் மக்களிடம் இன்றைக்கு எடுத்துச் செல்வதற்கு யாரும் கிடையாது. அதைத்தான் கடைசியாக நம்மாழ்வார் ஐயா அவர்கள் சொன்னார். மிக எளித மொழியில், மக்கள் மொழியில் அத்தனையும் சொல்லி வைத்து சென்று விட்டார். அவைகளெல்லாம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், விவசாயம் என்பது புரிந்த வகையில் இருக்கிறது, மற்றவையெல்லாம் திருக்குறள் போலவே இருக்கிறது, 1.75 அடியில்தான். அவைகளையெல்லாம் நாம் மீட்டெடுப்பு செய்ய வேண்டும், அதற்கு ஆய்வு நடத்த வேண்டும், மக்கள் திரளை கொண்டு வர வேண்டும், மக்களிடம் விழிப்புணர்வு உருவாக்க வேண்டும். அதற்கு இப்படிப்பட்ட பல்வேறு விதமான சமூக இயக்கங்கள் உருவாக வேண்டும். மறந்து விடாதீர்கள், எத்தனை அரசியல் கட்சிகள் இந்த நாட்டில் உருவானதோ அதே போல சமூக இயக்கங்கள் உருவாக வேண்டும். ஒருமுறை ஒருவன் ஆய்வு செய்தான், இத்தாலியில் இருக்கக்கூடிய ஜனநாயகம் சிறப்பான ஜனநாயகமாக இருக்கிறது என்று சொன்னார்கள் என்று சொல்லி அந்த நேரத்தில் இத்தாலிக்கு சென்று ஒரு ஆய்வினை செய்தான். அந்த ஆய்வில் என்ன கண்டுபிடித்தான் சொன்னால், அதிகமான குடிமை சமூகங்கள் அதிகமான வேலையினை அங்கே செய்திருக்கிறது, ஆகையினாலே தான் அந்த ஜனநாயகம் வலுப்பெறுகிறது. இன்றைக்கு உலகத்திலே ஜனநாயகம் குறுகிக் கொண்டே வருகிறது, வியாபிக்கவில்லை. தேர்தல் நடக்கிறது. தேர்தல் நடந்த இடங்களிலெல்லாம் ஜனநாயகம் இருக்கிறதா என்றால் தேர்தலின் மூலமாக ஆட்சியாளர்கள் வருகிறார்கள். ஆட்சியாளர்கள் மக்களாட்சி எப்படி நடத்தப்பட வேண்டுமோ என்று நடத்துகிறார்களா என்று சொன்னால் இல்லை என்பதை நான் சொல்லவில்லை, இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அந்த அறிக்கை ஒன்று கூறுகிறது. இன்னொன்றை சொல்லி நான் நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். என்னவென்று சொன்னால், தயவு செய்து நாம் சிந்திக்க வேண்டியது என்று சொன்னால், நாம் தனியாக இருமே இருந்து ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கு சமூகத்தில் தனிமை என்பது எதனால் வந்தது? நம் கைபேசியால் வந்தது. அனைவரும் சிந்தனை வைத்திருக்கிறார்கள், அனைவருக்கும் புரிதல் இருப்பது போல் காட்டிக்கொள்கிறார்கள். புலனத்தில் அவர்கள் செய்தியை பதிவிட்டு விட்டு அமைதியாக வீட்டுக்குள் உட்கார்ந்திருக்கிறார்கள். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வயிற்று வலி வந்தால் கூட எட்டி பார்க்க கூட மனமில்லாமல் அவர்கள் புலனத்தில் தான் இருக்கிறார்கள். ஆகையினாலே இன்று செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், சமூக இயக்கத்தை கட்ட வேண்டியது. அந்த சமூக இயக்கம் யாருடன் தொடர்பு வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அன்றாட தொடர்பு பொதுமக்களுடன் வைத்திருக்க வேண்டும், சாதாரண மனிதர்களுடன் வைத்திருக்க வேண்டும். சாதாரண மனிதர்களுடன் ஒரு காலத்தில் தொடர்பு வைத்திருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் அந்த இடத்தை காலி செய்து விட்டது. இன்றைக்கு களம் காலியாகவே இருக்கிறது. மறந்து விடாதீர்கள், நம்முடைய அரசியல் சாசனம் என்பது மிகப்பெரிய ஆயுதம் நமக்கு. ஜனநாயகத்தில் ஜனநாயகம் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்பது நம்முடைய அரசியல் சாசனம். அந்த அரசியல் சாசனம் மட்டுமல்ல, அதை தாண்டி பல்வேறு விதமான உரிமை சட்டங்கள் வந்திருக்கிறது. அது வனத்தில் இருக்கக்கூடிய வன உரிமை சட்டமாக இருக்கலாம், அல்லது வனத்தில் இருக்கக்கூடிய ஆதிவாசிகளுடைய பஞ்சாயத்து சட்டமாக இருக்கலாம், நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சாயத்து சட்டமாக இருக்கலாம். இவைகளெல்லாம் பலம் பொருந்திய சட்டங்கள் வந்திருக்கிறது. ஆனால் இந்த சட்டங்களை மக்களிடம் எடுத்துக்கொண்டு யாரும் செல்லவில்லை. இந்த நேரத்தில் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நெல்சன் மண்டேலா அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார். என்ன சொன்னார்? சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு, இந்தியா சுதந்திரம் அடைந்து கால் நூற்றாண்டிற்கு பிறகுதான் அந்த நாடு சுதந்திரம் அடைந்தது. அந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொன்னார். என்ன செய்தி என்று சொன்னால், நாடு சுதந்திரம் அடைவதற்கு தியாகம் தேவை. அந்த தியாகத்தை நிறைய பேர் செய்வார்கள். ஆனால் செய்து முடித்துவிட்டு நாடு சுதந்திரம் பெற்றவுடன் அனைத்தும் நன்றாக நடக்கும் என்று சொல்லி அவரவர் வேலையை பார்க்க சென்று விடுவார்கள். அப்படி வேலையை பார்க்க சென்று விடுவீர்களே ஆனால் ஆட்சியை எவன் பிடித்துக் கொள்கிறானோ அவன் யாருக்கு வேண்டுமானாலும் ஆட்சி செய்வான், மற்றவர்களை மேய்ப்பான். ஆகையினாலே நம்முடைய பொதுமக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் குடிமக்களாக செயல்பட வேண்டியதற்கு இந்த அரசியல் சாசன சட்டத்தில் என்னவெல்லாம் அவர்களுக்கு பொறுப்புகள் இருக்கிறது, என்னவெல்லாம் அவர்களுக்கு உரிமைகள் இருக்கிறது என்பதனை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். பாதிரியார்களே, நீங்கள் தேவாலயத்திற்கு செல்கின்ற பொழுது இவைகளை எடுத்துச் செல்லுங்கள். அதே போல பல்கலைக்கழகத்து பேராசிரியர்களே, நீங்கள் எல்லாம் இந்த அரசியல் சாசன சட்டத்தை மக்கள் மொழியில் கொண்டு மக்களுக்கு சொல்லுங்கள் என்று சொன்னார். இன்னொரு மிகப்பெரிய மனிதர் அமெரிக்காவிலே இந்த இன விடுதலைக்காக போராடிய மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் உன்னை சொன்னார். அவர் இந்தியாவிற்கு விஜயம் செய்துவிட்டு காந்தி கிராமத்தில் 2 நாள் தங்கிவிட்டு டெல்லியில் புறப்படுவதற்கு முன், அப்பொழுதெல்லாம் தொலைக்காட்சி இல்லை, வானொலியே ஒரு பேட்டியை கொடுத்தார். அந்த பேட்டியில் சொன்னார், இந்தியர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால், மகாத்மா காந்தியை இந்தியாவில் ஒரு சித்தரிப்பு ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது இந்திய மக்களிடம். என்ன சித்தரிப்பு என்று சொன்னால், காந்தி சுதந்திரத்திற்கான மனிதர், இந்த நாட்டினுடைய விடுதலைக்கான மனிதர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்ல, காந்தி என்பவர் எதிர்காலத்திற்கானவர், உலகத்திற்கானவர், மாற்று முறைக்கானவர். இதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் நாட்டிலே நீங்கள் நடைமுறைப்படுத்துவீர்களே ஆனால் உலகிற்கு வழிகாட்ட முடியும். அந்த சக்தி இந்தியர்களுக்கு உண்டு, எங்களுக்கு கிடையாது. மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் அந்த போராட்டம் என்பது கிட்டத்தட்ட அமெரிக்கா சுதந்திரம் அடைந்து 200 ஆண்டு காலம் போராடி அனைவருக்கும் வாக்குரிமையை பெற்றது. ஆனால் இந்திய நாட்டில் ஒரே ஒரு வரியில், ஒற்றை வரியில் அரசியல் சாசன சட்டத்தில் 21 வயது அடைந்தவர்களெல்லாம் அவர்கள் வாக்களிக்கலாம் என்கின்ற நிலை வந்தது. ஆனால் இன்றைக்கு நிலை என்ன? அந்த வாக்கு என்னவாக இருக்கிறது? ஆகையினாலே இந்த உரிமைகள் என்ன இருக்கிறது என்பதனை நீங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இந்த 75 ஆண்டு காலத்திலே கட்சி அரசியல் கட்டமைக்கப்பட்டது, அதிகார அரசியல் கட்டமைக்கப்பட்டது. அந்த அதிகார அரசியலை சுற்றி சுற்றி கட்சிகள் சென்றது. ஆனால் அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டிய வேலையை செய்ய தவறிவிட்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த பணியை யார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு சமூக இயக்கங்கள் தான் செய்ய வேண்டும். சமூக இயக்கங்கள் தான் செய்ய முடியும். அதற்கு ஒரு அடித்தளமான கருத்து தேவை. அந்த கருத்தினை நம்மாழ்வார் ஐயா மிக தெளிவாக செயல்படுவதற்கான செயல் வடிவத்துடன் நம்மிடம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இந்தியர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்னவென்று சொன்னால், மிக ஆழமாக சிந்திப்பார்கள், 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 ஆனால் நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். இன்னொன்று, மிகச்சிறந்த தொழில்நுட்பங்கள் வரும், ஆனால் அது எங்கே தோற்கும் என்று சொன்னால் அப்ளிகேஷனில், நடைமுறைப்படுத்துவதில் தோற்கும் என்று சொன்னார். ஆகையினாலே நாம் இந்த சமூக இயக்கங்கள் இதுபோல இந்தியாவில் பல்வேறு இடங்களிலே சமூக இயக்கங்கள் உருவாக வேண்டும். அந்த சமூக இயக்கங்களுடைய பலத்தில் தான் இந்த அரசியல் கட்சிகளை மாற்ற முடியும். சமூக இயக்கங்கள் வலுவாக வலுவாக அரசியல் கட்சிகள் தங்களை நெறிப்படுத்திக் கொள்ளும். அப்படி நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய அரசியல் கட்சிகளை நெறிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சமூக இயக்கங்கள் உருவாக வேண்டும். அந்த சமூக இயக்கங்கள் தங்களை கட்டமைத்துக் கொள்வதில் வகுக்கக்கூடிய நெறிமுறைகளை வைத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது இந்த சமூக இயக்கம் என்பது மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக மாறும். இந்த மக்கள் இயக்கத்துக்கு முன்னே கட்சி அரசியல் என்பது நிற்க முடியாது என்கின்ற சூழலை நாம் என்று கொண்டு வருகிறோமோ அன்றுதான் இந்திய மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும். சுதந்திரமான கல்வி வேண்டும், சுதந்திரமான உணவு வேண்டும், சுதந்திரமான செயல்பாடுகள் வேண்டும். மிக முக்கியமானது, மக்களாட்சிக்கு மக்களுடைய பங்கேற்பு. இந்த மக்கள் பங்கேற்பை இன்று வரை நாம் என்னவாக புரிந்திருக்கிறோம் என்று சொன்னால், கூட்டம் கூடுவது கலைவது, அந்த இடத்தில் நிற்பது கலைவதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். மக்கள் பங்கேற்பு என்பது பொறுப்புணர்ந்து முடிவுகளிலே தங்களுடைய பங்கை செலுத்துவது. அந்த பங்கேற்பு எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ, இன்று அது எங்கே நடைபெறுகிறது என்று சொன்னால் ஆதிவாசி கூட்டங்களிலே தான் அந்த பங்கேற்பு நடக்கிறது. மற்ற எந்த இடத்திலும் அந்த பங்கேற்பு நடைபெறவில்லை. ஆகையினால் அந்த மக்கள் பங்கேற்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளாக இந்த சமூகம் இருக்க வேண்டும். இன்னொன்று, இந்த சமூக அமைப்புகளுக்கு தலைவர் என்று சொல்கின்ற பொழுது இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், யாரை தலைவர் என்று சொல்கிறோம் என்று சொன்னால் உலகத்தில் மாற்றங்களை கொண்டு வந்தவன் தான் தலைவனாக இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு மேய்ப்பவர்களையெல்லாம் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆக மேய்ப்பின்றி நமக்கு நாமே தலைவர், நாம் இருக்கின்ற இடத்திற்கு நாம் தான் தலைவர் என்கின்ற ஒரு புதிய கலாச்சாரத்தை, ஒரு கூட்டு தலைமை கலாச்சாரத்தை வளர்த்தெடுத்து அங்கே சமத்துவத்திற்கு ஒரு பொருள் கூட்டி நாம் செயல்படுவோமே ஆனால் நிச்சயமாக அதுதான் நம்மாழ்வார் ஐயாவுக்கு செய்யக்கூடிய புகழஞ்சலியாக இருக்கும். அந்த புகழஞ்சலி எதில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் செயல் திட்டத்தில் இருக்க வேண்டும். இதுபோல பல்வேறு அமைப்புகள் இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் பார்க்கிறேன், களத்திற்கு செல்கின்ற பொழுது எங்கோ படிக்கிறார்கள், படித்துவிட்டு வெறுப்பேற்பட்டு அங்கிருந்து வருகிறார்கள். கிராமங்களிலே பொறுப்பெடுத்துக் கொண்டு, யாரும் அதிகாரத்தை தரவில்லை, அவர்களாக பொறுப்பெடுத்துக் கொண்டு பல வேலைகளை செய்கிறார்கள். அவர்கள் சங்கமிக்கிறார்கள், பல வேலைகளை செய்கிறார்கள். அப்படி பல அமைப்புகளை நான் பார்த்திருக்கிறேன். நான் சமீபத்திலே ஒரு அமைப்போடு தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறேன், நல்லோர் வட்டம் என்று. அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை பார்க்கிறேன். பொது பள்ளிக்கூடங்களிலே மாணவர்களை வைத்து மாற்றங்கள் செய்கிறார்கள். மாணவர்களை வைத்து நான் சில நிறுவனங்களுக்கு நான் ஆலோசகராக செல்கிறேன். அங்கு பார்க்கின்ற பொழுது அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளிலே அந்த மாணவர்களை பற்றி குடும்பங்களையே மாற்றுகிறார்கள். அந்த அளவிற்கு செயல்படக்கூடிய சமூகங்களை என்னால் பார்க்க முடிகிறது. ஆக அந்த நிலையில் நம்மாழ்வார் ஐயாவுக்கு புகழஞ்சலி செலுத்துவது என்றால் அவருடைய கனவு நனவாக வேண்டும் என்பதற்கு நாம் அத்தனை பேரும் கூடி செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.